இந்த மாதத்தில் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்த வசனம், அவன் அலங்காரம் அவன் தலையீற்று காளையினுடைய அலங்காரத்தைப் போலவும் அவன் கொம்புகள் காண்டாமிருகத்தின் கொம்பைப் போலவும் இருக்கும். இந்த மாதத்துல கர்த்தர் உங்களை அழகுபடுத்த போறாங்க. எதெல்லாம் சீர்கெட்டு இருக்குதோ, எதெல்லாம் உடைஞ்சு போயிருக்குதோ, எதெல்லாம் பாழாய் போயிருக்குதோ, எதெல்லாம் உங்க வாழ்க்கையில இல்லாம இருக்குதோ, எல்லாவற்றையும் கர்த்தர் நேர்த்தியாய் செய்து அழகுபடுத்த போறாங்க, அலங்கரிக்க போறாங்க. வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு, பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ அநேக வைத்தியரால் தன் வாழ்க்கை சுகமாகாமல் இருக்கும் பொழுது இயேசுவின் வஸ்திரத்தை தொட்டால் அவள் வாழ்க்கை மாறிற்று, வல்லமை புறப்பட்டது. உங்க வாழ்க்கையில எதெல்லாம் அலங்கோலமா இருக்குதோ இந்த மாதத்துல கர்த்தர் அலங்கரிக்க போகிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிக்க போறார். தேவன் உங்களை மேன்மைப்படுத்துவார். ஆமேன், ஆமேன்.